அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனையர்களுக்கு ராஜகிரகமான சூரியன் நீச்சம் பெறுவது கும்பராசிக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? குறிப்பா இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல கும்பராசனையர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது துலாம் ராசிக்கு பயிற்சியாகும் சூரிய பகவான் அங்கு நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு? சூரியன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் கும்பராசனையர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்று செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்தும் சஞ்சரிக்கின்றன. அதே போல கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சூரியனுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன பாக்கியாதிபதியான குரு பகவான் ருண ரோக சத்ருஸ்தானமாகிய கடக ராசியில் சஞ்சரிப்பது என்பது வருமானம் போதுமான அளவிற்கு இருந்தும் கூட பல வழிகளில் பணம் விரயமாகும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. மருத்துவ செலவுகள் உங்களால் தவிர்க்க முடியாது. கைப்பணம் எப்படி போயிற்று என்று வியக்கும் அளவிற்கு செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இருந்தாலும் பெரும்பான்மையான செலவுகள் சுப செலவுகளாகவே இருப்பது மனதிற்கு சற்று ஆறுதலை தருங்க. கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் சேமித்து வைத்துக் கொள்வது கவனமாக இருப்பது அவசியங்க. கூடுமான வரையில் திட்டமிட்டு செலவு செய்வதும் எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். 6 குரு ஜீவநதியும் மற்றும் என்றொரு பழமொழியே இருக்குதுங்க. அதனால் இந்த காலகட்டத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே அவசியமில்லாத செலவுகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் வாக்குவாதமும் அந்யோன்ய குறைவும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. குடும்ப ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது, தேவையற்ற வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. குடும்ப நலனுக்கு உகந்ததாக இருக்கும். திருமண முயற்சிகள் அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டுங்க. தீர விசாரித்த பின்பே வரனை நிச்சயிக்க வேண்டும் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. தடாலடியாக எந்த ஒரு காரியத்தை மேற்கொள்ள வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசனையர்களுக்கு முக்கிய கிரகமான அஷ்டம ராசிக்கு குரு அதிசாரமாக வந்தாலும் அவருடைய பார்வை மிகவும் விசேஷமாக உங்களுடைய தன குடும்ப ராசியில் விழுகிறது. குருவினுடைய பார்வையால் பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதோடு விரயஸ்தானமும் கட்டுப்படுத்தப்படுதுங்க. சுக்கிரனுடைய பார்வை கும்பராசியில் விழுவதால் ராசியில் பொருளாதாரத்தில் சிக்கல்கள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. தொழிலில் லாபம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒன்பதில் அமர்ந்த செவ்வாய் தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். துணிச்சலோடு காரியங்களை செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்கள் ஒன்பதில் அமர்ந்த செவ்வாய் தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். துணிச்சலோடு காரியங்களை செய்து வெற்றி காண இருக்கீங்க. புனித யாத்திரை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. கணவன் மனைவி உறவுகள்ல சிக்கல்கள் குறையுங்க. தொழில் விஸ்தரிப்புக்கான கடன் பெறும் வாய்ப்புகள் உண்டுங்க. ஆனால் அவற்றை கூடிய விரைவில் அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் ராகுவும் சனி ராகுவை விட்டு விலகி குடும்ப ராசிக்குள் நுழைவதாலும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல குடும்ப விஷயங்களை சச்சரவின்றி பேசி சுமூகமாக முடிப்பது நல்லது. விவாதங்களை வளர்ப்பது தவிர்க்கப்பட வேண்டும். அவை விவகாரங்கள் ஆகிவிடுங்க. பிரயாணங்கள்ல எச்சரிக்கை தேவை. வாகனங்கள் பழுதுபட்டு செலவு வைக்கும். அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாகனங்களை பழுது நீக்கி வைப்பது அல்லது பராமரிப்பது அவசியங்க. அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதால் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். யார்கிடம் என்ன பேசுவது ஏது பேசுவது என்பதை உணர் பேச வேண்டுங்க. அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் அன்றாட பொறுப்புகளையும் பணிகளையும் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. தவறுகள் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருவார் ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ள வக்ர சனியும் ராகு. மேலும் நிர்வாகத்தினரை பற்றியும் மேலதிகாரிகளை பற்றியும் சக ஊழியர்களுடன் விவாதிக்க வேண்டாங்க. தான் உண்டு தன்னுடைய பணி உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. பல தருணங்கள்ல நமக்கு நாமே எதிரியாகி போய்விடக்கூடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டி எடுத்துக்காட்டுது. அதனால் எச்சரிக்கை மிக மிக அவசியங்க. அதே போல் புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வியாபார மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை வக்ரசனியும் ராகுவும் எடுத்து காட்டுதுங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் உங்களுடைய சரக்குகளுடைய விலையை நிர்ணயிப்பது கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. கூடுமான வரையில் புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்க. அப்படியே முதலீடு சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை அன்பர்களுக்கு இக்காலகட்டம் வாய்ப்புகள் அளவோடு தாங்க கிடைக்கும் என கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதனால் வருமானம் சற்று குறைவாக தாங்க இருக்கும். மாத ஆரம்பத்திலிருந்து திட்டமிட்டு செலவு செய்வது அவசியங்க. அப்படி இல்லைன்னா கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுவிடும். கிரக நிலைகளின்படி உறவினர்கள் நண்பர்கள் எவரும் உதவிக்கு வரமாட்டாங்க. தன் கை தனக்கு உதவி என்பது போல உங்களுடைய முயற்சியும் சம்பாதித்தை கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இத்தகைய தருணங்கள்ல தான் இருட்டில் ஒரு கைவிளக்காக நமக்கு வழிகாட்டுகிறது கிரக நிலைகள். அதற்கு தகுந்தாற் போல் நாம் நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள்ல இருந்து நாம் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரக நிலைகள் அரசியல் துறையினருக்கு அனுகூலமாக இருப்பதால் அந்த தேதியிலிருந்து பல நன்மைகளை நீங்கள் இப்போ தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மனதை வருத்தி வந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாக தீர ஆரம்பிக்கும். மாநில அரசின் ஆதரவும் உதவியும் கிடைக்க இருக்குதுங்க. கட்சியில் ஆதரவு பெருக இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு உயர ஆரம்பிக்குங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் இத்தருணங்கள்ல வித்யாகாரகரான கல்விக்கு அதிபதி புதன் வக்ரகதியில் இருப்பதால் கல்வி முன்னேற்றத்தில் தடங்கள் ஏற்படக்கூடுங்க. தேவையற்ற பல பிரச்சனைகள் மனதில் கவலையை ஏற்படுத்தும். தினமும் மாலையில் சுமார் அரை மணி நேரம் இறை தியானத்தில் ஈடுபட்டு இருப்பது உங்களுடைய மன ஆரோக்கியத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் சூரியன் செவ்வாயும் இணைந்திருப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. இருந்தாலும் துலாம் ராசி சூரிய பகவானுக்கு நீச்ச வீடாக அமைந்திருப்பதால் வயல் பணிகள உழைப்பு கடினமாக இருக்கும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை தொல்லை தருங்க. அதனால் ஆரம்பத்திலிருந்தே கடன் வாங்காமல் இருப்பது மிக மிக நல்லதுங்க. இருந்தாலும் விவசாய வசதிகள் தடையின்றி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. பெண்மணிகளை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் வக்ரசனி ராகுவுடன் இணைந்திருப்பதும் குரு பகவான் அருணரோக சத்துரஸ்தானத்தில் வலம் வருவதும் இந்த காலகட்ட பெண்மணிகள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்ற அவசியத்தை எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல பெண்மணிகள் குடும்ப பிரச்சனைகள் கவலையளிக்கும். மாதவிடாய் சம்பந்தமான உபாதைகள், தலை சுற்றல், தலைவலி, மூட்டு வலி, உடல் அசதி ஆகியவை உடலை வருத்தும். கூடுமான வரையில் அதிக உடல் உழைப்பை குறைத்துக் கொள்வது நல்லது. கடின உழைப்பையும் அலைச்சலையும் குறைத்துக் கொள்வது உடல் நலனுக்கு உகந்தது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள் கும்பராசனியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வியாழக்கிழமைகள் தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயோ மாலையில் வழக்கமாக ஏற்றி வரும் தீபத்துடன் மேலும் ஒரு பரிகார தீபம் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவது கைமேல் பலனளிக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்து.